கிராமத்து நடுவுல ஒரு பழைய கிணறு. கிணற்றுக்குள்ள நரி விழுந்து தண்ணீர்ல தவிக்குது. நரி, அடடா, யாராவது வந்தா காப்பாத்துவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் ஒரு ஆடு மே மேன்னு கத்திக்கிட்டு வருது. நரி கிணற்றுக்குள்ள இருந்து, ஓய் ஆடே, இங்கே வா. இந்த கிணற்று தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கு. நீயும் இறங்கி குடிச்சு பாரு. ஆடு, அப்பா, நரி சார் தான் சொல்றீங்கன்னா நம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். யோசிக்காம ஆடு கிணற்றுக்குள்ள குதிக்குது. ஆடு, ஏ நரி சார், இந்த தண்ணீர் சாதாரணம் தானே, சுவையா இல்லையே. நரி சிரிச்சுக்கிட்டு, அது உனக்கு தெரியல. நீ இப்போ எனக்கு பதிலாக ஐ உதவணும். உன் மேலே ஏறி நானும் வெளியே போறேன். நரி ஆடு மேலே ஏறி கிணற்றிலிருந்து வெளியேறுது. ஆடு, அடப்பாவியே, என்னை வெளியே இழுத்து எடு. நரி சிரிச்சிட்டு ஓடிக்கிட்டு, ஓய் ஆடே, எதைச் செய்தாலும் புத்திசாலித்தனமா யோசிச்சுதான் செய்யணும். இல்லேன்னா இப்படி சிக்கிக்கிறதுதான். ஆடு சோகமா தலையை வஞ்சிட்டு நிற்குது.